தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் வரப்போகின்ற ஒரு பிரச்சனையை முன்கூட்டியே சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இந்த பிரச்சனையாவது உன் வாழ்க்கையில் உன் குடும்பத்திற்குள்ளே நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த பிரச்சனையை உருவாக காத்து கொண்டிருக்கின்றது. அதுவும் ஒரு சிறு குழந்தையால். அது யாருடைய குழந்தை, எதனால் இந்த பிரச்சனை உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்று உன் அப்பன் உனக்கு தெளிவாக எடுத்து சொல்ல வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, எப்போதும் நீ சரியாகத்தான் இருக்கிறோம், நாம் எந்த ஒரு தவறையும் செய்யவில்லை என்று நினைக்கலாம். உன் பக்கம் எந்த தவறும் இல்லை என்பதுதான் உண்மை. இங்கே பிரச்சனையாக இருக்கின்றது. அப்படியானால் உன் மீது ஏதாவது ஒரு விஷயத்தில் பழி போட்டுவிட வேண்டும் என்றுதானே உன்னை சுற்றி இருப்பவர்கள் நினைப்பார்கள். அப்படி ஒரு சிலர் நினைத்ததை தான் உன்னிடத்தில் இந்த கருப்பன் சொல்ல வந்திருக்கின்றேன். இனி உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைக்கான காரணம், அதாவது உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவருடைய மனநிலை உன் மீது தவறான கண்ணோட்டத்தில் தான் இருக்கின்றது. எந்த தவறும் செய்யாமல் இருப்பதினால்தான் நீ நல்ல பெயரை பெற்றுவிடுவோம் அவருக்குள்ளே இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலும் நீ நல்ல பெயர் எடுத்திருக்க கூடாது என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. உண்மை என்னவென்றால், இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் குடும்பத்திற்குள் குழப்பங்கள் எதனால் ஏற்படுகின்றது? ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இருப்பதே மற்றவர்களுக்கெல்லாம் பிடிக்கவில்லை. மற்றவர்கள் சந்தோஷமாக பேசுவதோ பழகுவதோ ஒரு சிலருக்கு பிடிப்பதில்லை. எல்லோரும் பிரித்து விட வேண்டும் என்பதுதான் மற்றவரின் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதில் அவர்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்கப் போகின்றது? இந்த கருப்பனுக்கே தெரியவில்லை அல்லவா? இவர்களின் எண்ணம் எப்படி இருக்கிறது, அப்படி இவர்கள் என்னதான் செய்கிறார்கள் என்று பார்த்தோமானால், அவர்களுக்கு சில நேரங்களில் அடுத்தவரின் வாழ்க்கையில் துன்பத்தை காண்பது இவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கின்றது. என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்திற்குள் சில குழப்பங்களை கொண்டு வந்து உங்களை பிரித்து விட வேண்டும் என்று அங்கே திட்டம் போட்டு இருக்கின்றார்கள். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற சிறு குழந்தையால் தான் இந்த பிரச்சனைகள் வரப்போகின்றது என்று நான் சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக என் பிள்ளை, இதனை நீ சற்று கவனமாகத்தான் கேட்க வேண்டும். ஏனென்றால் இதையெல்லாம் நான் சற்று எதிர்பார்க்க மாட்டோம். இப்படியெல்லாம் நடக்குமா என்றுதான் நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். என் அன்பு பிள்ளையே, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இனி எதிர்காலத்தில் வரும்போது நீ எதற்காகவும் தயக்கம் காட்டி கொள்ளக்கூடாது என்பதை புரிந்து கொண்டாலோ அப்படி செயல்படாமல் நின்று விட்டாலோ உன் அப்பன் முன்கூட்டியே உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கிறேன். பொதுவாக ஒரு குடும்பத்தில் உடன் பிறந்தவர்கள் இருக்கும்போது எல்லோருடைய குழந்தைகளையும் தன்னுடைய குழந்தைகளாக பாவிக்கின்ற மனம் இருக்கின்றதல்லவா? எல்லோருக்குமே நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற நீ உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை எல்லாம் மகிழ்ச்சியாக எந்தவித பாகுபாடும் நீ யாரிடத்திலும் காட்டுவது கிடையாது. நீ மட்டுமல்ல, உன்னுடைய துணைக்கும் இதே எண்ணம்தான். அவர்கள் யாரையும் குறைத்தோ மிகைப்படைத்தையோ பேசுவதும் கிடையாது. எதுவாக இருந்தாலும் எல்லோரும் ஒன்று போல சமமாக இருக்க வேண்டும், கொடுக்க வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நல்ல மனதோடு தான் நீங்களும் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நேரத்தில் உன்னுடைய உடன் பிறந்தவனுடைய குழந்தைகள் செய்கின்ற சில விஷயங்கள் எப்போதுமே எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருந்தாலும் மற்றவர் எப்போது மாற்றிவிட முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய உடற் பிறந்தவனுடைய குழந்தைகளுக்கு செய்கின்ற விஷயங்களில் எப்போதும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருந்தாலும் அவர்களுடைய எண்ணங்கள் மாற்றங்கள் மாறி இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் தலைகீழாக பேசுகின்றார்கள். நீ நல்லது செய்வதே தவறாகத்தான் அங்கே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவோ விஷயங்களை எல்லாம் எல்லோருக்கும் நீ சரிசமமாக தான் எடுத்து செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் தன்னுடைய குழந்தைக்கு மட்டும் இவர்கள் குறைவாக செய்கிறார்கள் என்று மற்றவரின் பேச்சை கேட்டு இவர்களுடைய மனது மாறி இருக்கின்றது. தன்னுடன் பிறந்தவர்களை பற்றி எந்த ஒரு தெளிவான விளக்கமும் தெரியாமல் அடுத்தவர்கள் சொல்கின்ற விஷயங்களை நம்புவதனால் தான் உன் தன்னுடன் பிறந்தவர்களுக்கு ஒன்றும் புரியாமலும் நிற்கின்றார்கள். யாராக இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகளைப் போலதான் தன்னுடன் பிறந்தவரின் பிள்ளைகளையும் பார்க்க நினைப்பார்கள் அல்லவா? ஒருவேளை அவர்கள் இது போன்று இல்லை என்றால் மட்டும்தான் இந்த சந்தேகம் எல்லாம் அவர்களுக்குள் வர தொடங்கும். இல்லாத பட்சத்தில் ஒருபோதும் இது போன்ற ஒரு சந்தேகம் அவர்களுக்குள் வந்து விடாது அல்லவா? அப்படியானால் என் பிள்ளையே, நீ கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ உன்னுடைய குழந்தையின் பொறுப்பை அவரிடத்தில் விட்டுவிட கொடுத்து கூடாது. நான் வெளியில் செய்கிறேன், கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள் என்று யாருடைய கைகளிலும் ஒப்படைக்காதே. அது அவ்வளவு நல்ல காரியமாக இந்த கருப்பனுக்கு தோன்றவில்லை அல்லவா? ஏனென்றால் ஒரு குழந்தையின் உரிமையாளர்கள், அதாவது அவர்களை பெற்றவர் ஒரு வார்த்தையை சொல்வதற்கும் மற்றவர்கள் ஒரு வார்த்தையை சொல்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றதல்லவா? என் செல்லமே, நீ அவர்களின் குழந்தையை ஏதேனும் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அவர்கள் உன் குழந்தையை பார்க்கின்ற விதத்திலும் பேசுகின்ற விதத்திலும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது. ஒரு வார்த்தை நீ சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அவர்களின் குழந்தையை பார்க்கின்ற விதத்திலும் பேசுகின்ற விதத்திலும் குறை இருந்தால் அதை சற்றென்று சொல்லிவிடுகிறார்கள். உன்னுடைய குழந்தைகளை காணும் போது அதை அவர்கள் பின்பற்றுவது இல்லை என்பதுதான் உண்மை. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பன் என்ன சொல்கிறேன் என்று உனக்கு புரிகின்றதா அல்லவா? இது போன்ற ஒரு பிரச்சனை உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. இது மற்றவர்கள் வெளியிலிருந்து பார்க்கின்றவர்களுக்கு அத்தனை கேவலமாக தெரியும். அதாவது உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் அத்தனை மோசமாக நினைப்பதும் வாய்ப்புண்டு. என் தங்க பிள்ளையே, இவர்களுக்குள் ஒற்றுமை இல்லை என்றும் இவர்கள் குடும்பத்தில் எல்லாம் இதுவெல்லாம் ஏன் நடக்கிறது என்றும் அவர்கள் ஏளனமாக பேச வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள், உன்னை சார்ந்து நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் எப்போதுமே நீ சரியாக கவனித்து வர வேண்டும். அப்போதுதான் உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக புரியும். என் தங்க பிள்ளையே, இவரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் உன்னிடம் தெரிய வரும்போது நாம் எல்லாவற்றையும் அளவோடு தான் பழக வேண்டும். எல்லா விஷயங்களையும் அளவோடு தான் செய்ய வேண்டும். அவர்கள் உனக்கு என்ன செய்கின்றார்களோ அதைத்தான் நீயும் அவர்களுக்கு திரும்பி செய்ய வேண்டும். அதிகமாக நீ அவர்களுக்கு செய்வதனால் உன்னை அவர்கள் பாராட்டப் போவதும் இல்லை. நீ எதுவும் செய்யாமல் இருந்தாலும் உன்னை மிகைப்படுத்தி சொல்ல போவதும் இல்லை. என்ன நடந்தாலும் அது அதில் ஒரு குறை மட்டும் சொல்ல வேண்டும் என்று அங்கே முன்கூட்டியே தீர்மானித்துதான் அவர்கள் வைத்திருக்கார்கள். ஆனால் என் பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ ஒரு அவப்பேறு வாங்கி கொள்ளக்கூடாது. என் பிள்ளை, நீ மற்றவர்கள் உனக்கு மிகவும் நெருக்கமாக வைத்திருப்பதால் உன்னை யாரும் இங்கே தலையில் தூக்கி வைத்து கொண்டாடப் போவதும் இல்லை. இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் போதும். அதன் பிறகு நிச்சயமாக சிந்திப்பாய். அன்றே நம் கருப்பண்ணசாமி சொன்னாரே, அதை கேட்காமல் நாம் இந்த அளவிற்கு இறங்கி இந்த விஷயத்தை செய்து விட்டோமே, இப்போது அவ பேரை அல்லவா தூக்கி சுமக்கிறோம் என்று. இவர்களுக்கு இதை செய்வதில் எல்லாம் ஒரு புண்ணியம் இல்லை, என்னவென்றால் கிடையாது என்று சொல்லி நிச்சயமாக நீ வருத்தப்படுவாய். அப்படி ஒரு நிலை தலைகீழாக நீ இனி உருவாக்கி கொள்ளாதே. என் குழந்தை எதுவாக இருந்தாலும் உன்னுடைய குடும்பம் அல்லவா, அதனால் சற்று கவனத்தோடு நீ பழகு. எந்த எது விரைவில் எல்லை இருக்கிறது என்பதையும் தெரிந்து கொள். அந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்களோ அதே அளவுக்கு முக்கியத்துவம் மட்டுமே நீ அவரிடத்தில் கொடுத்தால் போதும். யாரிடத்திலும் நீ நல்ல பெயரை வாங்க வேண்டும் என்றோ அல்லது அவர்கள் வளர வேண்டும் என்றோ நல்ல விஷயங்களை சொன்னாலும் அது அவர்களுக்கு கெடுதலாகத்தான் தெரியும்.
என் அன்பு குழந்தையே, இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பாசம் எல்லாம் வெறும் வேஷம் என்ற நிலையில்தான் இருக்கின்றது. பணம் ஒன்றுதான் இங்கு எல்லாவற்றையும் தீர்மானிக்கதல்லவா? பணம் இருப்பவரிடத்தில் ஒரு மாதிரி பேசுவதும் பணம் இல்லாதவரை தாழ்த்தி பேசுவதும் இங்கு எல்லோருக்கும் நடக்கின்றது. பணம் இருக்கிறார்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை கையை பிடித்து நடக்க எல்லோரும் இங்கு தயாராகத்தான் இருக்கின்றார்கள். ஒருவரிடத்தில் இல்லை என்றால் உடன் பிறவாக இருந்தாலும் ஒதுக்கி வைக்கத்தான் முயற்சி செய்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த கருப்பன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியமான வார்த்தைகள். இந்த சத்திய வார்த்தைகளை இந்த வாழ்க்கையில் நடக்காமல் நீ பார்த்து கொண்டு நீ எப்போதுமே உன்னுடைய வேலைகளை சரியாக செய்து கொண்டே வா. உன்னோடு குடும்பத்தோடு முடிந்தவரை மன நிம்மதியோடு இருக்க பழகு. எந்த இடத்திலும் நீயாக உன் தலையை விட்டு அதன் பிறகு எடுக்க முடியவில்லை என்று சொல்லி சிறப்புப்படாதே. ஒரு முறை செய்துவிட்டால் உன்னிடத்தில் எதிர்பார்ப்புகள் அதிகமாகிவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல எண்ணத்தோடு செய்வதை கூட அவர்கள் தவறாகத்தான் ஒவ்வொரு நேரத்திலும் பார்க்க நினைப்பார்கள். என் அன்பு குழந்தைகள் விஷயத்தில் நீ எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பணசாமியின் ஆசீர்வாதங்கள் என் பிள்ளைக்கு எப்போதும் முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.